Wild animals காட்டு விலங்குகள் Tamil and English part two. Jackal குள்ளநரி. Jackal குள்ளநரி. Wolf ஓநாய். Wolf ஓநாய். Panda bear Panda கரடி. பாண்டா பியர் பாண்டா கரடி. போலர் பியர் பனிக்கரடி. போலர் பியர் பனிக்கரடி. Lemur lemur. Lemur lemur. Black lemur கருப்பு லேமூர். பிளாக் லேமூர் கருப்பு lemur. Puma puma. Puma puma. Monkey குரங்கு. மங்கி குரங்கு. ஆன்டீட்டர் எறும்பு உண்ணி. ஆன்டீட்டர் எறும்பு உண்ணி. மானிட்டர் லீசர்ட் மானிட்டர் பல்லி. மானிட்டர் லீசர்ட் மானிட்டர் பல்லி. கமெலியன் பச்சோந்தி. கமெலியன் பச்சோந்தி. Alpaca alpaca. Alpaca alpaca. Gemsbok gemsbok. Gemsbok gemsbok. African antelope ஆப்பிரிக்க மிருகம். ஆப்பிரிக்கன் ஆன்டலோப் ஆப்பிரிக்க மிருகம்.
Lion tailed macaque, சிங்கவால் macaque. Lion tailed macaque, சிங்கவால் macaque. Beaver, நீர்நாய். Beaver, நீர்நாய். Snake, பாம்பு. Snake, பாம்பு. Crocodile, முதலை. Crocodile, முதலை. Porcupine, முள்ளம்பன்றி. Porcupine, முள்ளம்பன்றி. Mongoose, கீரிப்பிள்ளை. Mongoose, கீரிப்பிள்ளை. Red squirrel, சிவப்பு அணில். Red squirrel, சிவப்பு அணில். Iguana, உடும்பு. Iguana, உடும்பு. Koala bear, Cola கரடி. Koala bear, Cola கரடி. Orangutan, orangutan. Orangutan, orangutan. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் my channel.